ஒரு tasmac கடையில 10 ரூபா அதிகமாக வித்தாங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் செய்த தவறு.
டாஸ்மாக்கில் மதுவை 10 ரூபாய் கூடுதலாக விற்றது உண்மைதான் என சபாநாயகர் அப்பாவு ஒப்புக்கொண்டுள்ளது திமுகவினரிடமும் மக்களிடமும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு தனிப்பட்ட ஒருவர் மேல இருக்கக்கூடிய ஒரு குற்ற வழக்கு எடுத்து நடவடிக்கை எடுத்தாதான் நீதிமன்றம் அதை கண்டிச்சு நிறுத்தி வச்சு. ஒரு tasmac கடையில 10 ரூபா அதிகமாக வித்தாங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் செய்த தவறு. அப்படி 37 வழக்கு கடந்த ஆட்சியில் நடந்திருக்கு, இந்த ஆட்சியில 4-5 வழக்கு நடந்திருக்கு. அப்ப இது யார் மேல நடவடிக்கை எடுக்கிறது? அப்ப இல்லாத ஒன்றை வச்சு என்ன செய்யறாங்க, பெரிய பில்டப் பண்ணி இடியெல்லாம் அனுப்புறாங்க. அது தவறு. அப்போ பாரத பிரதமர் கூட நெருக்கமா இருக்கக்கூடிய அதானி அவர்களால் இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்காங்க. அப்ப இத பாரத பிரதமருக்கும் இதுக்கு தொடர்பு உண்டுன்னு சொல்லி இடி அவங்கள விசாரிக்க முடியுமா? அதே போல ஒரு 10 ரூபா அதிகமா வித்திருக்காரு, ஏதோ தவறு நடந்திருக்காங்க, அது தனிப்பட்ட முறையில் அவருக்குள்ள விவாதம், அது அரசோட இணைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவுல அமைதியாக மட்டும் இல்லை, நல்லாட்சி நடக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான். நீங்க சொல்ற அளவுக்கு எந்த ஊழலும் இங்க நடக்குது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.